நண்பா, welcome back to TG Smart 777 gaming Tamil channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கான ஒரு வீடியோவில் ஒரு டீசெண்டான கேம் பிளே தாங்க பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த OB48 அப்டேட்டில் ப்ளே பண்ண ஃபஸ்ட்டு மேட்ச்சு CS rank match தரம் ப்ளே பண்ணியிருப்போம். நம்மளால் முடிஞ்ச ஃபோட்டோ போட்டிருப்போம்னு வச்சிங்களா. அந்த மாதிரியான ஒரு மேட்ச் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக கண்டிப்பாக யாராச்சும் பார்த்துட்டு இருப்பீங்க. சப்ஸ்கிரைபர் மட்டுமே பார்க்க மாட்டீங்க, சப்ஸ்கிரைபரை தாண்டி நிறைய நியூவாக பார்க்குறவங்களும் பார்ப்பீங்க. அப்படி பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலில் ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காம போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு போங்க. சரி ஓகே ரைட்டு, வளவல்னு பேசிட்டு போவோம். ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்குள்ளே போயிடலாம். 365 days 364 video சேலஞ்சில் இன்னைக்கு டே 58ங்க. சரி ஓகே ரைட்டு, இப்போ ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஃபஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தனை வேறு லெவலில் கட்டான வச்சு வெட்டினா பின்னாடியே பார்த்தீங்கன்னா டீம் வந்து நம்மளை முடிச்சு விட்டான். எப்பா என்னடா இப்படி அடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம டீம் அடிச்சு தரம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரவுண்டே வேறு லெவலில் வின் பண்ணியாச்சு. சரி ஓகே ரைட் நண்பா, அடுத்தடுத்த கேம் பிளேக்குள்ளே பார்க்க போயிடலாம். சரி, நிறைய பேர் வந்து OB48 update வந்து அப்டேட் பண்ணியிருப்பீங்க. நார்மலாக இப்போ ஃப்ரீ ஃபயர் ப்ளே பண்ணுறவங்க அப்படி நீங்கள் ப்ளே பண்ணதில் ஒரு CS ring மேட்சாக இருக்கட்டும், BR ring மேட்சாக இருக்கட்டும், உங்களுக்கு எது எது பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மேட்சில் பொறுத்த வரைக்கும் எது எனக்கு பிடிக்கலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விளாடணும்னு அப்டேட் கொடுக்குறாங்களா, நம்ம வந்து கேம் விட்டு வெளில போகணும்னு அப்டேட் கொடுக்குறாங்கன்னு தெரியல. அந்த மாதிரி ஒரு அப்டேட் தான் எனக்கு ஒன்று பிடிக்காம இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு நம்ம டேமேஜ் கொடுத்து நம்ம கில் எடுக்கிற அளவுக்கு டேமேஜ் கொடுத்தா இந்த பப்ஸ்ன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி எப்படி அந்த ஆட்டோமேட்டிக்காக மெடிக்கிட்டு ஏறுறது, ஸ்பீடாக ஓடுறது, அதுமாதிரி பார்த்தீங்கன்னா அங்கங்கே போட்டு வச்சிருக்கானுங்க. டப்புன்னு குளோவில் போட்டு அதை போட்டு அச்சி பேத்துட்டு வந்து நம்மளே அடித்து முடிச்சு விட்றானுங்க. சத்தியமாக சொல்கிறேன், ஒஸ்ட்டு அப்டேட்டுங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கல. உங்களுக்கு அது மாதிரி ஏதாச்சும் ஒரு அப்டேட் பிடிக்காம இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் நம்மள மாதிரி எத்தனை பேர் ஊரில் சுற்றிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. சரி okay right, back to the topic. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னொரு ப்ராப்ளம் வேறு இருக்குங்க. இந்த OB48 அப்டேட்டில் இந்த ஒரு அப்டேட் பண்ணவங்களுக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா செட்டிங்லாம் பழையபடியே எப்படின்னு சொல்கிறதுனா, ஃபஸ்ட் நம்ம ஃப்ரீ ஃபயர் ஏற்றினப்போ ஒரு செட்டிங் வந்துருமா, அந்த செட்டிங்கே வந்துட்டான். அதில் மாட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாம்சு மாட்டிக்கிட்டாரு. அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த OB48 update பண்ண பிறகு அவருக்கு இதே மாதிரி வந்து பழைய செட்டிங் வராமல், ஆல்ரெடி ப்ளே பண்ண செட்டிங் வராமல் ஃபஸ்ட் நம்ம ஃப்ரீ ஃபயர் ஏற்றும் பொழுது ஒரு செட்டிங் கொடுப்பாங்க தெரியுமா, அந்த செட்டிங்கில் வந்து நிற்கிதான். ஆள் வந்து பார்த்தீங்கன்னா செட்டிங் அப்லோடும் கொடுத்து வச்சிருந்தாரு, டவுன்லோட் பண்ணும்பொழுது தான் செட்டிங் வரலையா. இதே மாதிரி ப்ராப்ளம் உங்களுக்கு யாருக்காச்சும் வந்திருக்கா அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நேற்றுலேருந்து மனுஷன் புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்காரு. எப்படின்னா மாப்பிள்ளை செட்டிங்லாம் போயிட்டியா, என்ன பண்ணுறது, எனக்கு ஒரே வெறுப்பாக மாப்பிள்ளை, செட்டிங் இல்லாமல் ப்ளே பண்ண முடியல, அப்லோட் பண்ண செட்டிங் வரல மாப்பிள்ளை, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை நான் வந்து சொல்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட் லிஸ்ட்லேயே 2-3 பேருக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்திருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு யாராச்சும் இந்த ப்ராப்ளம் இது மாதிரி செட்டிங் மாறி போய் ப்ராப்ளம் வந்துருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நம்ம மாம்சு கொஞ்ச நாள் சந்தோஷப்படுவார், பரவாயில்லப்பா நம்மளை மாதிரி ஊரில் 2-3 பசங்க சுற்றிட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ப்ராப்ளம் பத்தாதுன்னு ஒரு ஒரு அப்டேட்டும் விட்றீங்களடா. இந்த பக் ஷாட்டுன்னு ஒன்று அடிக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த பக் ஷாட் சத்தியமாக சொல்கிற செம ப்ராப்ளமாக இருக்குங்க. எவ்வளவோ அப்டேட் மாற்றுறீங்க, இந்த பக் ஷாட்டுக்கான அப்டேட் கொஞ்சம் மாத்திரம் நல்லா இருக்கும்டா. டே கரீனா, சுற்றி வளைச்சி பேச விரும்பல, ஸ்ட்ரைட்டாக ஒன்ட்ட தான் பேசுகிறேன். பக் ஷாட்டை எப்போ அந்த அப்டேட்டில் வந்து நீக்க போறேன்னா ஒரு அப்டேட்டை மட்டும் கொடுத்து விடுங்கப்பா. எப்பா இந்த சத்தியமாக சொல்கிறேன், நிறைய பிளேயர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பக் ஷாட்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ராப்ளமாக தான் இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா CS ring match மட்டும் தான் நான் ப்ளே பண்ணியிருக்கேன். அதுலேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ ப்ராப்ளம் கொடுத்து வச்சிருக்கானுங்க. இன்னும் நான் BR rank match play பண்ணல, அதில் எவ்வளோ சம்பவம் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சத்தியமாக தெரியல.
இந்த ஒரு OB48 அப்டேட்ல பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 மேட்ச் தான் ப்ளே பண்ணேன். அந்த 3 மேட்சும் ஒஸ்ட் மேட்சுங்க. அதில் ஒரு வீடியோ தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
3 ரவுண்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆதங்கத்தையெல்லாம் கொட்டியாச்சுங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா கேம் பிளேக்குள்ளே போயிடல. ஏன்னா இந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா எனக்கு சுத்தமாக பிடிக்கலப்பா. இந்த OB48 update CS ரேங்கை பொறுத்த வரைக்கும் சுத்தமாக பிடிக்கல. உங்களுக்கு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. சரி ஓகே நண்பா, பேக் டு the topic. இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம வெட்டி பேச்சிலே முடிச்சுட்டாச்சு. இந்த நாலாவது ஒரு நாள் கேம் பிளே பார்த்துட்டு போயிடுங்க. ஏன்னா அந்த ஒரு வீடியோ போட்டதுக்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும். ஏன்னா கேம் பிளே விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் நம்ம பேசியாச்சு. சரி okay right, back to the topic பார்த்தீங்கன்னா கண்டனுக்குள்ள வந்துடலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா மார்ஷல் அடிக்க லாஸ்ட் ரவுண்டு கண்டா இருந்துச்சு. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்துட்டு இருப்பான் பாருங்க. தரமான ஒரு மடசாடு போட்டு நாக்குனாச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏகேவில் வந்து எனக்கு 97 டேமேஜ் விழுந்துச்சு பார்த்தீங்களா. ஆனால் நார்மலாக அடிக்கும் பொழுது 150 டேமேஜ் காட்டுனுச்சு. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா 97 டேமேஜ் தான் காட்டுது. இது என்ன கதைன்னு எனக்கு புரியல நண்பா. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஏடிஎம்ல அடிச்சு நம்மளை முடிச்சு விட்டான். பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹெச்சுமே குறைஞ்சிட்டு சரி மெடிக்கிட்ட போட்டு அவன்கிட்ட மெடிக்கிட்டு இருந்தால் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு அவன்கிட்ட போய் நான் மெடிக்கிட்டு இருக்கான்னு பார்த்துட்டு இருப்பேன். அவன் பார்த்தீங்கன்னா எதுக்கு என்ன டேமேஜ் கொடுப்பான்னு சொல்லிட்டு ஒரு வாழை போட்டு விட்டு அப்படியே அவன் பாக்ஸில் என்னடா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்படியே போயிட்டு இருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா ஜோனில் வேறு அடிபட்டு போயிட்டு இருக்கேன். இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம டீம்மேட் 3 பேருமே டக்கு டக்குன்னு இப்போ நாக்காவாங்க பாருங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க பண்ண ஒரு நல்ல காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்லேயே எல்லாரையும் நாக் பண்ணி வச்சுட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சாதகமாக போயிட்டுங்க. சரி இனிமேல் விடக்கூடாதா, மெடிட் பண்ணலாம் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கிடுக்குன்னு ரஷ் பண்ணி போக ஆரம்பிச்சிருவேன். இந்த இடத்துல அந்த சம்பவம் நடக்க போகுது. இந்த பார்த்தீங்களா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மெடிட் ஆட்டோமேட்டிக்காக ஏறுது. சத்தியமாக வெறுப்பாகுது. இந்த இடத்துல எவ்வளோ ஹெட்ஷாட் ஒன்று விழுவும் பாருங்க. ஆனால் இப்போ தான் நாக் ஆகுறான் ஒருத்தன். பார்த்தீங்கன்னா ஓரியன்லாம் போட்டு வெறியேற்றிட்டு வரான். அவனையும் அப்படியே ஃபைனலாக அடிச்சு இந்த ஒரு மேட்ச்சில் 7 கில்லோட போய் அடிச்சிருப்போம். இந்த ஒரு வீடியோ பொறுத்த வரைக்கும் நம்மளோட கேம் பிளே எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நானே ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன் ஒரு டீசெண்டான கேம் பிளே தான். ஆனால் இந்த அப்டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒழுங்கா எனக்கு ப்ளே பண்ணே வரல. அது இல்லாமல் நிறைய ப்ராப்ளம் ஓடி இருக்கிறதுனால கொஞ்சம் பழக பழக தான் ஒரு நல்ல கேம் பிளே நம்ம கொடுக்க முடியும். சரி ஃபைனலாக வீடியோட எண்டிங் வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். கேம் பிளே பிடிச்சிருந்தா மட்டும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நம்ம சீக்கிரமே 10K போகணும். நானும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன் 10K போகணும் போகணும்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்குள்ளே சப்போர்ட் தான் பண்ண மாட்டீங்க. கேம் பிளேக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா மறக்காம பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி தட்டி விட்டுருப்பாங்க. ஓகேங்களா? சரி ரைட் நண்பா, இதேமாதிரி தரமான வெறியான சிறப்பான அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் மாதிரி உங்களிடமிருந்து இனிதே விடைபெறுவது உங்கள் TGsyT. Bye bye guys, see you next video.
YouTube சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.